குடுகுடு ஜக்கம்மா விடுதலை பார்ட் 2.
ஒரு வழியாக விடுதலை ஆகி வந்தாச்சு ப்ரோ.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு படம் பார்க்க.
ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
ஆமாம், எனக்கே ஃபஸ்ட் ஹாஃப் முடிகிறப்பெல்லாம் கொஞ்சம் கொட்டாயம் வந்துச்சு. ஏதாவது சைடிஷ் ஏதாவது எடுத்துகிட்டு போயிருந்தால் சாப்பிட்ருக்கலாம். விடுதலை போராளி நம்ம வாத்தியார் பெருமாளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அவசியம் இந்த படத்தை போய் பாருங்கள். நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. விடுதலை போராளி எப்படி விடுதலை போராளி ஆனார், என்னென்ன பண்ணார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த படத்தை போய் கண்டிப்பாக பாருங்கள். என் வாழ்க்கையே கவனிக்க முடியல, அவரை பற்றி நான் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க பேசாமல் வீட்டில் படுத்து தூங்கலாம்.
ஓகே தான். விடுதலை 1ல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பெருமாள் வாத்தியாரை வந்து ஒரு கிராமத்தில் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஆமாம்
அரெஸ்ட் பண்ணி ஒரு போலீஸ் கேம்ப் காட்டுவாங்க இல்லையா, அங்கே கொண்டு வந்துடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போது விடுதலை 2ல் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் அங்கேருந்து ஒரு மலைப்பகுதிக்கு கீழே இருக்கக்கூடிய செக் போஸ்ட்டுக்கு கொண்டு போகிறாங்க. ஏன் அப்படின்னா, அங்கே பக்கத்து ஊர் மக்கள்லாம் வந்து அவரை மீட்டெடுப்பாங்க, இல்லை போராளிகள் வந்து அவங்க கூட சண்டை போடுவாங்க அப்படின்ட்டு. ஸோ அவரை சீக்கிரமாக அங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு நகர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு போகிறாங்க. போகிற வழியில் காட்டு வழியாக போகிறனால அந்த ஊர் மக்களுக்கு தெரியாமல் போகிறாங்க. அதனாலே காட்டு வழியை சூஸ் பண்ணுறாங்க. அப்படி போகும்போது யானைகள்லாம் வருமே அப்படிங்கிறதுக்காக போலீஸ்காரங்களாம் இவங்க கூட பேசிட்டு வராங்க. அப்போ பெருமாள் ஐயா வந்து தன்னுடைய கதையை வந்து சொல்கிறார், நான் ஏன் போராளி ஆனேன் அப்படிங்கிறது தான் விடுதலை பார்ட் 2.
அவர் கதை சொல்ல ஆரம்பிச்சோன்னா ஒரு 5 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அருவாளை தூக்கிட்டு ஓடுறாங்க. தெரியும் யார் யார் போட போகிறாங்கன்னு தெரியும், அது பண்ணையாராக தான் இருப்பாங்கன்னு தெரியும். கடைசியில் பார்த்தா அதே மாதிரி தான் ஒரு பண்ணையாரை போடுறதுக்கு ஓடுறாங்க. அந்த பண்ணையார் என்ன பண்ணி விட்டா அப்படின்னா, இந்த 5 பேர் ஓடுறாங்கல்ல, அவங்கள ஒருத்தன் வந்து நாலாவதாக பிறந்திருப்பான். அவன் பேர் நாலான். நாலாவதாக பிறந்தவன் நாலான்னு கூப்பிடுவாங்க. அவனோட பொண்டாட்டி தூக்கி உள்ளே வச்சுருப்பான் வீட்டுக்குள்ளே. அதை வந்து ஏன் தூக்கணும்னு சொல்லி வெட்டுறதுக்காண்டி போவாங்க, வெட்டி கொல்றதுக்காண்டி போவாங்க. அந்த ஜமீன்தாரை போய் வெட்டி கொன்றுவான். அதுக்கப்புறம் என்னென்னா, இவங்களுக்கு அடைக்கலம் தருவார் நம்ம வாத்தியார், பெருமாள் வாத்தியார். அந்த ஊரில் ஸ்கூலில் வந்து வாத்தியாராக இருப்பார். அவர் அடைக்கலம் தருவார். அடைக்கலம் தரப்போ அந்த பண்ணையார் மகன் ஒருத்தன் வந்துடுவான். அவன் சும்மா சும்மா இருப்பான். அவன் என்ன பண்ணுறான், அப்பனை கொன்னதுக்காண்டி இவங்களெல்லாம் வச்சு உரிக்கணும்னு சொல்லிட்டு இவங்களை தேடி அலையினா வெறி பிடிச்சி போய் கடைசியில் பார்த்தா அந்த நாலானா போட்டுறான் பண்ணையார் மகன். நம்ம வாத்தியாரை கத்தியில் குத்தி போட்டுறாங்க. செத்து புட்டாருன்னு போயிடுவாங்க. ஆனால் சாக மாட்டார் வாத்தியார். அந்த வாத்தியாரை வந்து இன்னொரு பெரிய போராளி ஒருத்தர் இருப்பார். அவர் தான் கிஷோர். அவர் பேர் என்னன்னு தெரில, KK தோழர்.
KK தோழர்.
அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த விஜய் சேதுபதி நம்ம பெருமாள் வாத்தியாருக்கு அடைக்கலம் தருவார். அடைக்கலம் கொடுத்து அவரை ஒரு பெரிய போராளியாக உருவாக்குவார்.
அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிற அந்த படத்தோட கதை.
விடுதலை 2 பெருமாள் வாத்தியாரோட நடிப்பு பற்றி.
விஜய் சேதுபதி தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு அசுரன். தனுஷ் தான் அசுரன், ஆனால் இவர் அதை விட ஒரு அசுரன். வெறித்தனமாக பண்ணியிருக்கார் பெர்ஃபார்மன்ஸ். இந்த கேரக்டருக்கு விஜய் சேதுபதியை விட்டால் வேறு ஆளே செட் ஆக மாட்டாங்க. அந்தளவு பக்காவாக பண்ணியிருக்காப்புல. அது அந்த லாஸ்ட்டில் ஒரு சீன் இருக்குது, சீன் என்னன்னு சொல்லல, அதில் வந்து கீழே விழுந்துருவாப்புல, இந்த ஜல்லு அப்படியே ஒழுகும், அப்படியே இந்த தெரியும் உங்களுக்கு ஜல்லுன்னா அப்படி அப்படி ஒழுகும். அதெல்லாம் எப்படி பண்ணா அப்படின்னா தெரில.
அவங்க கூட பேராக வந்து மஞ்சு வாரியர் பண்ணியிருக்காங்க. அவங்களும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க.
அழகாக இருந்தாங்க, அப்படியே ஒரு பொம்மை மாதிரி டால், அது ஹாலிவுட் டால் மாதிரி இருந்தாங்க. சூப்பராக பண்ணியிருந்தாங்க நடிப்பு.
ஃபஸ்ட்டு பார்ட்டில் சூரி வந்து பேசப்பட்டார்.
சூரி ஃபஸ்ட்டு பார்ட்டில் கொஞ்சம் பேசிகிட்டே நடித்தார். ஆனால் இந்த பாட்டில் பேசாமலே நடிச்சிருக்காப்புல. கண்ணு தான், இப்படி ரியாக்ஷன் தான், இப்படி முகம்தான், எக்ஸ்பிரஷன் தான். அது அந்த லாஸ்ட்டு சீனில் அந்த ஜீப் சீன் இப்படி பார்ப்பார், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுதான் அதுலேயே வந்து 1000 வார்த்தை இருக்குது. அந்த இப்படி பார்க்குறலையேன்னு இப்படி பார்ப்பார், அவ்வளோதான். அந்த அளவு பண்ணியிருக்கா அப்படி.
அதுக்கப்புறம் கௌதம் வாசுதேவ் மேனன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவருக்கு ஒன்றும் இதில் வந்து ஸ்கோர் இல்லை. 3 மணி நேரத்தில் வந்து ஒரு 3 டைலாக் பேசுவார், அவ்வளோதான். அது அவருக்கு கொஞ்சம் சான்ஸ் கம்மியாக கொடுத்துருக்காங்க. அவருக்கு சான்ஸ் தேவையில்லை, ஏன்னா அந்த கேரக்டருக்கு ஓகே தான், ஓகே.
இந்த கதைக்கு
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் முக்கியமான ஆள் ராஜீவ் மேனன்.
ம்
ஏய் என்னையா, ஏ இப்போ பார்த்து எவ்வளோ அசால்ட்டாக பண்ணியிருக்காப்புல. ஆ, ஒரு போலீஸ் உயர் அதிகாரியாக இருப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரு அந்த மேனரிசத்தை எப்படி ஃபிக்ஸ் பண்ணாருன்னு தெரியல நம்ம வெற்றிமாறன் சார். அசால்ட்டாக நீங்கள் அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு சூப்பராக பிடிக்கும். சூப்பராக பண்ணியிருக்காரு.
இந்த படத்தில் வந்து எடிட்டரோட பங்கு வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா 3 மணி நேரம் கதை.
3 மணி நேரம் கண்டிப்பாக எடிட்டரோட பங்கு இருக்குது.
அதுக்கப்புறம் முதல் படம் வந்து இசை ரீதியாக வந்து பெரிய வைரலாக ஆச்சு. இந்த படத்தில் பிஜிஎம்ஸ்லாம்
பிஜிஎம் உங்களுக்கு பிடிச்சிருச்சா? அப்படி ஓகே, எனக்கு பிடிச்சிருந்துச்சி.
நல்லா இருந்துச்சு.
ரொம்ப சூப்பராக இல்லாட்டியும் படத்துக்கு என்ன தேவையோ அதை நம்ம இசைஞானி அவர்கள் தரமாக பண்ணியிருந்தா. அப்படி
பொதுவாக இந்த படம் யாரெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, சனரஞ்சகமான இருக்கவங்களுக்கு.
கமர்ஷியல் படம் பார்க்குறவங்களுக்கு இது கண்டிப்பாக செட் ஆகாது, புரியாது, நிறைய பேத்துக்கு புரியாது. கண்டிப்பாக செகண்ட் ஹாஃப், ஃபஸ்ட் ஹாஃப் லாஸ்ட்லாம் தூங்கிடுவாங்க நிறைய பேர் கமர்ஷியல் படம் பார்க்குறவங்க.
இப்போ விடுதலை 3 எதுவும் இருக்கா?
இல்லை, விடுதலை 3க்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா அந்த படத்தை முடிச்சிட்டாரு வெற்றிமாறன் சார், முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வேறு போராளியை வச்சு வேணால் எடுக்கலாம்.
ம்.
இதுவே ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு போராளி இருந்தால் அந்த கதையை எடுத்துகிட்டு அந்த கதையை அப்படியே திரைக்கதையாக மாற்றி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த படம் விடுதலை 2 அவ்வளோதான், முடிஞ்சு.
ம்.
இந்த பாட்டு முடிஞ்சு. முக்கியமாக அந்த படத்தில் வந்து டைலாக் சொல்லியே ஆகணும்.
ம்.
ஜெயமோகன் சார் வச்சு செஞ்சுருக்கார். எவன் எவனா ஒடுக்குறாங்களோ அவனுக்கெல்லாம் சாட்டையில் அடித்த மாதிரி, செருப்பில் அடித்த மாதிரி டைலாக் எழுதியிருக்காரு. முக்கியமான ஒரு டைலாக் என்னென்னா, மஞ்சு வாரியர் அவங்க வந்து கிராப் வெட்டியிருப்பாங்க, கிராப்பு.
ம். ம்.
அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. கல்யாணம் முடிச்சிட்டாங்களா சின்ன வயசுலேன்னு. புருஷங்காரன் வந்து அடிக்கடி சண்டை போடுவானா. ஒரு நாள் இவங்க வந்து எதிர்த்து அடிச்சிட்டாங்களாம். அப்போ புருஷன் என்ன பண்ணிட்டான்னா முடியை பிடிச்சிக்கிட்டானாம். ஏன்டா முடி இருந்தால் தான்டா பிடிப்பேன்னு முடியை கட் பண்ணிட்டாங்களாம். அந்த மாதிரிலாம் ஒரு டைலாக் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி சார் இந்த காட்டுக்குள்ளே போகிறப்ப கதை சொல்லுவார்ல, அப்போ போலீஸ்காரங்களை பார்த்து கேட்பார், நீங்கள் ஒரு வண்டியில் ஒரு காரில் போயிட்டுருக்கீங்க, 5 பேர் நிற்கிறாங்க, ஸ்டேரிங் லாக் ஆயிடுச்சு, பிரேக்கு பிடிக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாரு.
ஆமாம்.
இவங்க முழிக்கிறாங்க. அப்புறம் அவரே சொல்கிறார், ரைட்டில் லேசாக திருப்புற மாதிரி ஒரு லேசாக திரும்புது வண்டி அப்படிங்கிறாரு. திருப்புறப்ப இங்கிட்டு ஒருத்தன் நிற்கிறானா, வேலை பார்த்துட்டு இருக்கானா. இப்போ யார் மேலே விடுவீங்கன்னு கேட்குறாரு. போலீஸ்காரன் என்ன பண்ணுறாரு, அந்த ஒருத்தன் மேலே தான் விடுவோம், 5 பேர்த்த காப்பாற்றுவோம் அப்படிங்கிறாரு. அந்த ஒருத்தன் வந்து உங்கள் அப்பாவாக இருந்தால் என்ன பண்ணுவ, உங்கள் அம்மாவாக இருந்தால் பண்ணுவ, உங்கள் நண்பனாக இருந்தால் என்ன பண்ணுவேன்னு கேட்குறாரு. நான் திருப்பி அவர்கிட்டே திருப்பி நான் கேட்குறேன், நீ என்ன பண்ணுவேன்னு கேட்குறேன். பதில் சொல்ல மாட்டார். இந்த மாதிரி நிறைய டைலாக் வசனமெல்லாம் பயங்கரமாக எழுதியிருக்காங்க. தயவு செஞ்சு இந்த போராளிகளை பற்றி படம் எடுக்கிற இயக்குநர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன், தாழ்மையான வேண்டுகோள். இந்த போராளிகளை பற்றி படம் எடுக்கிறேன்ட்டு 50 வருஷம் 100 வருஷம் பின்னாடி ஓடிடுறீங்க. இந்த 2024 23 22 இருக்கிற விஷயத்தை பற்றி படம் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், தமிழ்நாடு கொஞ்சம் முன்னேறும்.